ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், நல்லதாகவே நடக்கும். ஏன்னா இந்த வருஷம் பிறந்த உடனே முதல் வேலையாக செலிப்ரேஷனும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனும் சரி, tvk தான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா நியூ இயர் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் tvk தான். ஏன்னா இந்த ஆட்சி இதுக்கப்புறம் tvk கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மக்களோட எதிர்பார்ப்பு நேற்று நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா ஒட்டுமொத்த சென்னையும் சரி, அந்த ஃப்ளாகாக இருக்கட்டும், பலூன் விட்டு அந்த மேட்ச் பண்ணுற கொடியாக இருக்கட்டும், கொடியை கையில் வச்சுட்டு மக்கள் பண்ணுற அந்த உற்சாகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்கள் மனசில் ஆழமாக tvk வந்து பதிஞ்சிச்சு. நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் வரணுன்றதுனால இந்த இருபத்தி ஆறு ஒரு தொடக்கமாக இருக்க போகுது. விஜயண்ணாவோட இந்த அரசியல் பயணம் வெற்றி பயணமாக இருக்க போகுது. இன்னையோட இந்த டிஎம்கே ஆட்சி ஒழியணும். அதுக்கு மட்டும்தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கும். இந்த வருஷம் பிறந்து போச்சு, இன்னும் ஒரு மூணு மாதம்தான், அதுக்கப்புறம் நம்மளோட ரிசல்ட் தெரிய வரும். ஏன்னா மக்கள் இப்போ முழு தீவிரமாக இருக்குது. tvk வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல விடியல் வரும்ன்றது தான் எங்கள் மக்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்ட் செட்டாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து நியூ இயர் செலிப்ரேஷனா இல்லை tvk செலிப்ரேஷனா தெரில, எங்கே பார்த்தாலும் tvk தான், tvk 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 தான். ஏன்னா அப்படி ஒரு உற்சாகம். ஏன்னா எந்த கட்சிக்குமே வந்து இது மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையவே கிடையாது, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. பட் விஜயனோட கட்சின்னும் போது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே தூக்கி வச்சு அப்படி கொண்டாடுறாங்க. அந்த கொடிக்கு அவ்வளோ ஒரு வேல்யூபிளான இருக்குது. எங்கே பார்த்தாலும் சரி, தேட்ரு, பாரு, டிஸ்கோ, எங்கே போனாலும், ஏன் ஃபாரின்லலாம் கூட அது யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃப்ரான்ஸில், லண்டனில், மலேசியாவில். ஸோ எல்லாத்துலேயுமே அந்த tvk flag இருக்குது. அதான் நான் சொல்கிறேன்னே, இது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், விஜய்க்கு அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படி இப்படிலான்றாங்க இல்லையா. மாற்றம் வரும், அன்னைக்கு அவங்க தெரிஞ்சுப்பாங்க நம்மள தப்பாக அவரை ஜட்ஜ் பண்ணிட்டோம் அப்படின்றது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜயனாக்கு இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ சப்போர்ட் இருக்குது. ஏன்னா இது இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு வருது. அதுக்காக நம்ம என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் என்ன இது பண்ணாலும் விஜயனாக்கு வந்து வேற லெவல் ஐப்பில் தான் இருக்கும் போது. இப்போ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நியூ இயர் போன வருஷங்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த அந்த அஞ்சு வருஷம் வந்து ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நம்ம எப்படா அந்த விடிவு வரும், எப்போ நம்மளுக்கு நல்லது ஒரு ஆட்சி நடக்கும்னு இருந்துச்சு. இருபத்தி ஆறு பிறந்து வச்சு இனிமே tvk மட்டும்தான் இங்கே இருக்கும், மற்ற எதுவுமே இங்கே இருக்காது. அதுதான் நம்ம சொல்றது. இனி வரப்போகிற காலங்கள்லாம் வந்து வேற லெவலாக இருக்க போது. tvk சம்பவம்லாம் பண்ண போகிறாங்க. இந்த பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதுக்கான அப்டேட்லாம் வரும். ஸோ விஜயன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும். இது உங்கள் பயணம் இனி மென்மேலுமே தொடரும். இந்த ஆட்சி இனி உங்கள் கையில் தான் இருக்க போகுது. அதுக்கான மக்கள் எல்லாருமே வந்து உங்கள் கூட இருப்போம். கூடிய விரைவில் அதுக்கான ரிசல்ட்டு உங்களுக்கு நாங்கள் பரிசாக கொடுக்க போகிறோம். நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ கொடுத்துருப்பீங்க, எங்களை சந்தோஷப்படுத்திருப்பீங்க. சினிமாவும் சரி, மக்கள் மக்கள் ஏக்கமாக இருக்கும்போதும் சரி.
இனி எங்களுக்காக நீங்கள் உழைக்கணும் போது உங்களுக்கு நாங்கள் தர பரிசு உங்களை வெற்றி இடத்துல உட்கார வைக்கிறது தான். இருபத்தி ஆறு அன்னைக்கு நீங்கள் சிஎம் ஆகிறது தான் உறுதி. இது யாராலையும் தடுக்க முடியாது. எவ்வளோ பேர் சொல்லுவாங்க தற்கூரி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும். இந்த நாள் இனிய நாளாக அமையும். இது ஒரு தொடக்கமாக இல்லாத, இது ஜஸ்ட் ஒரு துளி ஒரு முன்னேற்பாடாக தான் நாங்கள் எல்லாருமே கூட இருந்து செயல்பட போகிறோம். இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களை சிஎம் ஆக்குவோம், அதில் ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நாள்லேருந்து உங்களோட வெற்றி பயணம் இனி அப்புறம் அதிகமாக தொடரப்போகுது. இதுக்கு முன்னாடி வந்து உங்களை எவ்வளோ இது விமர்சனம் பண்ணாங்க, இதுக்கப்புறம் தான் டிவிக்கான என்னன்றதை மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் சாரி மக்களை தவிர்த்து அரசியல்வாதிகள் பார்ப்பாங்க. இனி வரப்போகிற காலங்களில் விஜயானோட அந்த பயணம் நல்லதாகவே நடக்கட்டும். ஏன்னா நேற்று ஃபுல்லாகவே சென்னையில் அப்படியே இருந்துச்சு, tvk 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 தான். இதுக்கப்புறம் tvk ஆட்சி தான். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.